அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். தன்ராஜ் என்பவருக்கு மேல்பட்டி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் வந்துட்டு இந்த வலை போகுது. அதாவது பதிமூன்று அடி இருக்கும், உள்கயிறு பதினஞ்சு உட்கயிறு, ஐந்தே கால் கிலோ எடை கொண்டது, ஆறு தட்டுகள் கொண்ட வலை இது. இந்த மாதிரி வலைகள் வந்து நம்ம நிறைய கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து ரஃப் இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், மீன்களுமே நிறைய படும் அப்படின்னு நம்ம இந்த வலை கொடுத்துட்ருக்கோம். மீன்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிழிக்காது, பெரிய பெரிய மீன்கள் பிடிக்கிறது, தண்ணி ஓடும் பொழுது இதை வீசலாம் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த வலை வந்து ஒரு முக்கியமான ஒரு நபருக்கு தான் போகுது. காரணம் என்னென்னா, இவர் வந்து நம்மளுடைய இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு நண்பர். இவர் நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டாப்புல, ஐயா நான் ஊருக்கு வந்தேன் அப்படின்னாக்கா எனக்கு கொஞ்சம் பொழுதுபோக்கு, என்னுடைய மன நிறைவுக்கும் எனக்கு உங்களுடைய வலை வேணும்னு கேட்டிருந்தாப்புல. ஸோ இவருக்கு வந்து இதை மாதிரி நான் நிறைய நண்பர்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மாதிரி இராணுவத்தில் இருக்கிறவருக்கு இதுக்கு முன்னாடியுமே கொடுத்துருக்கேன். ஸோ இப்பயும் போகிறது ரொம்ப மகிழ்ச்சி. பயன்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நீர்நிலையை போய் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த வலை ஏற்படுத்தும். ஸோ ஏதாவது ஒரு இடர்பாடுகள் அந்த நீர்நிலையில் ஏதோ மாசுபடுத்துகிறாங்க, இல்லை அந்த நீர்நிலையை ஏதோ ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு நீங்கள் வந்து கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதுக்காவது இந்த வலை வந்து பயன்படும். ஏன்னா வருமானம் சார்ந்து நம்மளுடைய பொழுதுபோக்கு சார்ந்து நாட்டுக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் இடர்பாடுகளாக இருக்கும் பொழுதும் இந்த பொருள் வந்து உங்களை அந்த இடத்த கொண்டு போய் காட்டும். ஏன்னா இந்த வலை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீர்நிலைக்கு போவீங்க. நீர்நிலைக்கு போனீங்க அப்படின்னாக்கா என்னென்னா இடர்பாடுகள் நடக்குது அப்படின்றதையும் ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய குழந்தைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு கைத்தொழிலை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் வந்து உயர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் உட்கொள்ளாமல் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களுக்கு இந்த வலைலாம் வந்துட்டு ஊக்கப்படுத்தும். ஸோ ஏன்னா இது மாதிரி கைத்தொழில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அவனுக்கு வேறு எந்த சிந்தனையும் அந்த குழந்தைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. புரியும் நினைக்கிறேன். ஸோ ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். வலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்தாலுமே நீங்கள் எனக்கு வந்து நீங்கள் செய்தியாகவோ அனுப்பலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்னென்னலாம் அதை மாற்றங்கள் செய்யலாம், என்ன மாறுதலான விஷயங்களை அதில் மேன்மைப்படுத்தலாம் அப்படின்றதுமே நம்ம பார்க்கலாம். முடிந்த வரைக்கும் நான் நிறைய இதில் ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ இன்னும் குறைகள் இருந்தாலும் நம்ம மாற்றுறதுக்கான வழியையும் நம்ம வந்து செய்துக்கலாம். வாழ்க யோகம், யோகம் மலரட்டும். கண்டிப்பாக அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.